ரீமேக்னா நான் தான் கிங்குன்னு சொல்ற மாதிரி தமிழ் ரீமேக்ல பட்டையை கிளப்பிய கமலோட படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது குரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு ஹிந்தியில ரிலீஸ் ஆன ஜூங்னு அப்படின்ற படத்தை தமிழ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு குரு அப்படின்ற பெயர்ல ரீமேக் பண்றாரு கமல். இந்த படத்துல அவர் கூட சேர்ந்து ஸ்ரீதேவி நடிச்சிருப்பாங்க. ஒரே நேரத்துல கமல் இந்த படத்தை தமிழ் மற்றும் தெலுங்கு ரெண்டு மொழிகள்லயுமே ரீமேக் பண்ணாரு. இந்த ரெண்டு மாநிலங்கள்லயுமே இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது. பாக்ஸ் ஆபீஸ்லயுமே இந்த படம் பயங்கரமா கலெக்ட் பண்ணிச்சு. தமிழ் வெர்ஷன் ஸ்ரீலங்காவுல ரிலீஸ் ஆகி அங்கேயுமே இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு. வசந்த மாளிகை படத்துக்கு அப்புறமா ஸ்ரீலங்காவுல மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்ற தமிழ் படம் குரு தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நீயா. கமல் எயிட்டிஸ் கிட்ஸ சும்மா அலற விட்ட படம் தான் இது. ஹிந்தியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ரிலீஸ் ஆன படம் தான் நாகின். இந்த படத்தை தமிழ்ல நீயா அப்படின்ற பெயர்ல ரீமேக் பண்ணாரு கமல். பாம்பை வச்சு பயம் காட்டி படம் பார்க்கறவங்கள சும்மா அலற விட்டுருப்பாரு கமல். நீயா படத்துக்கு அப்புறமா பாம்புக்கு நிஜமாவே பழி வாங்கக்கூடிய தன்மை இருக்கு, ரொம்ப வருஷங்கள் வாழக்கூடிய பாம்பு தான் மனிதனா மாறும் இச்சாதாரி வகையை சேர்ந்தது அப்படின்லாம் அந்த காலகட்டத்து மக்களை அப்படியே நம்ப வச்சாரு கமல். இந்த படத்தோட மேக்கிங் அவ்வளவு அற்புதமா இருக்கும். அதுவும் எயிட்டிஸ் காலகட்டத்துல இவ்வளவு தத்ரூபமா கமலால மட்டும்தான் பண்ண முடியும். இந்த படம் ரொம்ப பயமுறுத்துற மாதிரி இருக்கும். இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறமா நிறைய பேருக்கு ஜுரமே வந்துருச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சத்யா. இன்னைக்கு வரைக்குமே கமலோட ஃபேன்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய அளவுல ஃபேவரேட்டான படம் அப்படின்னா சத்யாவா தான் இருக்கும். ஹிந்தி மொழியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு அர்ஜுன் அப்படின்ற பெயர்ல ரிலீஸ் ஆன படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு சத்யா அப்படின்ற பெயர்ல கமல் ரீமேக் பண்ணாரு. இந்த படத்தை அவரே ப்ரொடியூஸ் பண்ணாரு. டைரக்டர் சுரேஷ் கிருஷ்ணாவை நம்ம தமிழ் சினிமாவுல அறிமுகப்படுத்தினதே கமல் தான். அவருக்கு சத்யா தான் நம்ம தமிழ் சினிமாவுல முதல் படம். கமல் ஆக்ஷன் ஹீரோவா களம் கண்ட இந்த படம் அந்த வருஷத்துல பாக்ஸ் ஆபீஸ்ல மிகப்பெரிய கலெக்ஷன் பார்த்த படமா இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, சினிமா எக்ஸ்பிரஸ் மாதிரியான பல விருதுகளையும் சத்யா படம் வாங்கிச்சு. அந்த டைம்ல அப்படி ஒரு கட்ஸ் வேற எந்த ஒரு ஹீரோக்கும் நம்ம தமிழ் சினிமாவுல கிடையாது. சுரேஷ் கிருஷ்ணா ரீசெண்டா வேற ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு, திடீர்னு கமல் மொட்டை போட்டுட்டு வந்துட்டாரு சார், என்ன சார் இப்படி வந்திருக்கீங்கன்னு கேட்டா இந்த கேரக்டருக்கு இது கரெக்டா தான் இருக்கும், சோ நம்பி பண்ணுங்க அப்படின்னு கமல் சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன மாதிரியே படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா அவர் கையில போட்டிருக்க காப்புக்கும் அவரோட அவுட்ஃபிட்டுக்கும் அவரோட மொட்டைக்கும் பயங்கரமான ரெஸ்பான்ஸ். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வசூல் ராஜா எம்பிபிஎஸ். வசூல் ராஜா எம்பிபிஎஸ் ஒரு ரீமேக் படம்னு உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? இந்தியில வெளியான முன்னாபாய் எம்பிபிஎஸ் அப்படின்ற படத்தை தான் தமிழ்ல ரீமேக் பண்ணாங்க இந்த பெயர்ல. இந்த படத்தை சரண் டைரக்ட் பண்ணிருப்பாரு. வசூல் ராஜா எம்பிபிஎஸ் பெர்சனலா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம். ஏன்னா கமலோட ஜோவியலான பேச்சு இந்த படத்துல ரொம்ப இருக்கும். கிரேசி மோகனோட ரைட்டிங்ஸ்லாம் சும்மா சூப்பரா இருக்கும். அதுதான் இந்த படத்தோட வெற்றிக்கு காரணமே. அஞ்சு கோடியில தயாரிக்கப்பட்ட இந்த படம் கோயம்புத்தூர்ல மட்டுமே அந்த டைம்ல ரெண்டு கோடி வரைக்கும் வசூலை தாண்டி இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்திய அளவுல கிட்டத்தட்ட பத்து மில்லியன் டிக்கெட்ஸ் இந்த படத்துக்கு விற்பனையாயிருக்கு.
ஏற்கனவே முன்னாபாய் எம்பிபிஎஸ் படத்தை தான் நம்ம பார்த்துட்டோமே, இந்த படத்தை எதுக்கு பார்க்கணும் அப்படின்னு பாலிவுட்ல யாருமே வருத்தப்படாம அந்த படத்தை விட இது ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படத்தை தியேட்டருக்கு போய் எல்லாருமே பார்த்திருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது உன்னை போல் ஒருவன். பாலிவுட் நடிகர் அனுபம் கீர் நடிச்ச எ வெனஸ்டே அப்படின்ற படத்தோட ரீமேக் தான் உன்னை போல் ஒருவன். இந்த படம் மும்பை வெடிகுண்டு சம்பவத்தை மையமா வச்சு எடுக்கப்பட்டிருக்கும். இதுல மலையாள சூப்பர் ஸ்டார் மோகன்லால் முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. ஒரே நேரத்துல தமிழ் மற்றும் தெலுங்குல இந்த படம் ரீமேக் செய்யப்பட்டுச்சு. தமிழ் ரீமேக்ல கமல் நடிச்சிருப்பாரு, தெலுங்கு ரீமேக்ல வெங்கடேஷ் நடிச்சிருப்பாரு. இரண்டு மொழிகள்லயுமே இந்த படம் மிகப்பெரிய அளவுல ஹிட் ஆச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.